T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material plus test batch எல்லாமே நம்ம ஆன்லைன் மோடில் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். P G T R B தமிழுக்கான டெஸ்ட் பேட்ச், அதே மாதிரி மெட்டீரியல், இந்த ரெண்டுமே நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்? சேம் டைம் இந்த தமிழ் மேஜரை பொறுத்த மட்டும் என்னதான் தமிழ் டீச்சராக இருந்தாலுமே எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நியூ சிலபஸ் வைஸ் நம்ம எப்படி படிக்கணும்? தாயுமானவர், அதே மாதிரி நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், பிள்ளை தமிழ், பரணி, பல்லு, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே தமிழ் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் இது நமக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ண முடியும். அப்போ தமிழை பொறுத்த மட்டும் ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுனீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. தமிழை பொறுத்த மட்டும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு பாட்டை வச்சும் கொஸ்டின் கேட்கலாம், அதே மாதிரி கூற்றுக, மேற்கோள்கள் இதை வச்சுமே கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்ல இருந்து நம்ம ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா new syllabus wise, syllabus wise, unit wise வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material plus test batch எல்லாமே நம்ம ஆன்லைன் மோடில் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B தமிழுக்கான test page, அதே மாதிரி மெட்டீரியல், இந்த ரெண்டுமே நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்? சேம் டைம் இந்த தமிழ் மேஜரை பொறுத்த மட்டும் என்னதான் தமிழ் டீச்சராக இருந்தாலுமே எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நியூ சிலபஸ் வைஸ் நம்ம எப்படி படிக்கணும், நம்ம அகாடமி சார்பாக இந்த தமிழ் மேஜரை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஓவரால் எல்லாமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். Okay, so first of all என்ன அப்படின்னா, தமிழ் படித்த, அதாவது எம்ஏ பிஎட் படித்த, தமிழ் படித்த எல்லாருமே தமிழ் வாத்தியாராக ஆயிர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. தமிழ் யாருக்கு நல்லா ஃப்ளூன்சியாக நல்லா அப்டேட் இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் தமிழ் ஆசிரியராக ஒரு பள்ளியில் அமர முடியும். அப்படி இருக்கும்போது இப்போ கரண்ட் நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லாமே கரண்ட் அப்டேட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி நமக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் தாயுமானவர், அதே மாதிரி நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், பிள்ளை தமிழ், பரணி, பல்லு, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே தமிழ் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் இது நமக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ண முடியும். அப்போ நம்ம எல்லாமே தெரியும், நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் சிலபஸை எடுத்து syllabus wise six to twelfth வரைக்கும் ஸ்கூல் புக்ஸு, அதே மாதிரி syllabus wise U G, P G reference, இந்த மாதிரி எல்லாமே ப்ராப்பராக படித்து ப்ராப்பராக நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அப்போ தமிழில் ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் மொழி வரலாறுனா என்ன, ஸோ தமிழ் மொழி வந்து எப்படி இருந்துச்சு, திராவிட மொழினா என்ன, கிளை மொழினா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டாப்பிக்குமே இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், இதை நம்ம ஃபஸ்ட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சங்க இலக்கியமும் சங்கம் மருவிய கால இலக்கியமும் பற்றி கேட்காங்க. இதில் எட்டு தொகைனா என்ன, பட்டு பா பத்து பாட்டுனா என்ன, பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன, அதே மாதிரி அகநூல் புறநூல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை பற்றியுமே நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு மூணாவது டாப்பிக்கை பொறுத்த மட்டும், அதாவது மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் காப்பியங்கள். ஸோ காப்பியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், புராணங்கள், பிற்கால காப்பியங்கள், கம்பராமாயணம், பெரிய புராணம், நளவெண்பா, தேம்பாவணி, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. இந்த டாபிக் எல்லாமே நம்ம ஸ்கூல்ல இருந்தே நம்ம படிச்சிருப்போம். பட் இருந்தாலுமே நம்ம யூஜி, பிஜி அண்டு ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி படிக்கும்போது தான் இதை ஈஸியாக நம்ம கவர் பண்ண முடியும். தமிழை பொறுத்த மட்டும் ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுனீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. தமிழை பொறுத்த மட்டும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு பாட்டை வச்சும் கொஸ்டின் கேட்கலாம், அதே மாதிரி கூற்றுக, மேற்கோள்கள் இதை வச்சுமே கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? அடுத்து நாலாவது யூனி யூனிட்டை பொறுத்த மட்டும் பக்தி இலக்கியம். ஸோ பக்தி இலக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரு திருமுறைகள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், அதே மாதிரி இவற்றினுடைய ஆசிரியர்கள், அவர்களுடைய வரலாறு, இவர்கள் எழுதிய நூல்கள், அதே மாதிரி எக்ஸட்ரா, இது எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாரதியார், பாரதிதாசன் இந்த ரெண்டு பேரும் வச்சுமே நம்ம நிறைய கொஸ்டின் வந்து கேக் மேக் பண்ணலாம். இந்த ரெண்டு பேருக்குமே வந்து அவராக இருக்குமா இவராக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு குழப்பம் அடையும். அப்படி இருக்கும்போது தமிழில் உள்ள எல்லா ஆசிரியர்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கிளியராக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறையா ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காங்க, அந்த புத்தகத்தையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட்டு ஐந்தை பொறுத்த மட்டும் சிற்றிலக்கியம். ஸோ தொண்ணூத்தாறு வகை சிற்றி சிற்றிலக்கியங்கள் அறிமுகம், அதே மாதிரி கலம்பகம், உலா தூது, பிள்ளைத்தமிழ், பரணி, அதே மாதிரி இவற்றினுடைய ஆசிரியர்கள் வரலாறு, இவர்கள் எழுதிய நூல்கள், இவர்களுடைய சிறப்புகள், இது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. இது போக காளமேக புலவர், ஔவையார், கம்பர் இவர்களை பற்றியுமே வந்து நம்ம நல்லா படிக்கணும். ஓகேவா? அடுத்து யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் இக்கால இலக்கியம். அது என்ன இக்கால இலக்கியம்? அதாவது கவிதை, சிறுகதை. இப்போ கவிதை அப்படின்னு பார்க்கும்போது பாரதியார், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, பாரதிதாசன், முடியரசன், சுரதா, நாமக்கல் கவிஞர், உடுமலை நாராயண கவி, கண்ணதாசன், இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கவிதைகள் வந்து நல்லா எழுதியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு கவிதையுமே வந்து யார் எழுதுனாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிறுகதை அப்படின்னு பார்க்கும்போது வாயுசையர், புதுமை பித்தன், அதே மாதிரி வண்ணதாசன் இவங்களை பற்றியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கவிதை, சிறுகதை, புதினம், நாடகம், விருதுகள் இந்த அஞ்சு டாபிக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இந்த அஞ்சு டாபிக்ல இருந்து நம்ம அதிகமான வினாக்கள் தேர்ந்தெடுக்க முடியும். அதனால நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா இது வந்து பெட்டராக இருக்கும். ஓகே, அடுத்து ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இலக்கணம். இதில் வந்து ஐந்து இலக்கணம்னா என்ன, எழுத்து, சொல், பொருள், அதே மாதிரி யாப்பு, அணி, யாப்பருங்காலம், யாப்பருங்கால காரிகை, இந்த டாபிக் எல்லாமே வந்து நம்ம படிக்கணும். இப்போ இலக்கணத்தை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே வந்து நல்லா வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா ஸ்கூலில் இருந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் யாருக்கு இலக்கணம் நல்லா வருதோ அவங்க மட்டும்தான் யூஜி, பிஜி எல்லாத்துலேயுமே வந்து நல்லா படிச்சிருப்பாங்க. அப்படி இல்லை நான் வந்து பாஸ் மட்டும்தான் ஆயிருக்கேன் அப்படின்னா இலக்கணம் வந்து ரொம்ப கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது இலக்கணத்திலிருந்து அதிகமான வினாக்கள் கேட்கப்படும். ஏன்னா இலக்கணம் தான் இங்கே வந்து ட்விஸ்டட் கொஸ்டினாக வந்து இருக்கும். ஓகே, அடுத்து எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் திறனாய்வு. அதாவது திறனாய்வுனா என்ன, நெக்ஸ்ட்டு புதிய போக்குகள் வந்து எப்படி இருக்குது, இதனுடைய வகைகள் என்ன, அதே மாதிரி அணுகுமுறைகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட இந்த யூனிட்டை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் நாட்டுப்புறவியல். இதில் என்ன அப்படின்னா பாடல்கள், கதைகள், கதை பாடல்கள், பழமொழிகள், விடுகதைகள், விளையாட்டுகள், சடங்குகள், நம்பிக்கைகள், திருவிழாக்கள், வழிமுட்டும் அதாவது வழிபாட்டு முறைகள். இப்போ இந்த ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் என்ன டாப் டாபிக் அப்படின்னா நம்ம தமிழ்நா தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வயல்வெளியில் வந்து நெல் நடுவாங்க. அப்படி நெல் நடும்போது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அதுக்குன்னு சொல்லி தன்னுடைய களைப்பு போக்குறதுக்காக ஒரு பாட்டு போடுவாங்க. அதே மாதிரி ஆண்களாக இருக்காங்க அப்படின்னா ஒரு பலமுள்ள ஒரு பொருளை தூக்கும்போது ஒரு பாட்டு பாடுவாங்க. இது எல்லாமே வந்து ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அது வந்து கிடையாது. அதே மாதிரி ஒரு டைமில் இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், நைன்டி கிட்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்க அப்படின்னா கதை சொல்லுவாங்க, விடுகதை சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அது எதுவுமே கிடையாது. அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியதான் இந்த ஒன்பதாவது யூனிட்டு. அதே மாதிரி இப்போ சடங்குகள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம வீட்டில் புதுசாக ஒரு வீடு கட்டுதோம் அப்படின்னா உடனே வந்து கிரக பிரவேசம் வந்து பண்ணுறோம். அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்க அப்படின்னா அடுத்து ஏதாவது நம்ம பூஜை பண்ணுவோம். இது போக நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா திருவிழாக்கள். ஸோ திருவிழாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே வந்து ஒவ்வொரு திருவிழாக்கள் வந்து வரும். ஸோ அப்போ அது என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் நம்முடைய தமிழர் பண்பாடு, வழிமுறைகள், நடைமுறைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து பத்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் தமிழோடு தமிழோடு தொடர்புடைய பிற நூல்கள், அதாவது இதழ்கள், வானொலி, தொழில் தொலைக்காட்சி, திரைப்படங்கள் எக்ஸட்ரா. அப்போ தமிழ் மேஜரை பொறுத்த மட்டும் ஒரு பத்து யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து யூனிட்ல இருந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து வினாக்கள் மேக் பண்ண போகிறாங்க. இந்த நூற்றி பத்து வினாக்களுமே தமிழ் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு கிடையாது. நீங்கள் பிஹெச்டி முடித்தாலுமே நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து யாருமே ஸ்கோர் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லா சரியான முறையில் படிக்கணும். அதே மாதிரி நம்ம படித்தா மட்டும் பத்தாது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து நீங்கள் எம்ஐ பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுவீங்க, தமிழ் டீச்சராக ஒர்க் பண்ணுவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணுவீங்க. அதுவும் இல்லை அப்படின்னா எம்ஏ பிஎட் படித்து முடிச்சுட்டு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது கரண்ட் சிலபஸை நீங்கள் எடுத்து என்ன டாபிக் இருக்குது, இது நமக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணி ஒன்ஸ் அதை நல்லா ரிப்பீட்டடாக படிக்கும்போது இன்னுமே நல்லா ஸ்ட்ராங் ஆவீங்க. அதே மாதிரி படித்தா மட்டும் பத்தாது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து எல்லாருமே படிப்பாங்க. ஆனால் மினிமமாக நீங்கள் ப்ராப்பரான டெஸ்ட்டு போட்டு பார்க்கிங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஓகே, அப்போது நம்முடைய அகாடமி சார்பாக PG TRB தமிழ் மேஜருக்கான டெஸ்ட் பேட்ச் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்லேருந்து நம்ம ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா new syllabus wise, syllabus wise, unit wise வந்து டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். இது எல்லாத்தையுமே நீங்கள் படித்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நீங்கள் படிக்கணும், படித்ததை ரிப்பீட்டடாக டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் நூற்றி ஐம்பது கொஸ்டினுக்கு எவ்வளோ மார்க் வந்து நம்மளால் எடுக்க முடியுது, ஒரு கொஸ்டின் வந்து எப்படி கேட்காங்க, நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், மைனஸ் என்ன ப்ளஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே வந்து ரியலைஸ் பண்ண முடியும். அப்படி இல்லை நான் வந்து படிச்சுட்டு மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னா நீங்கள் காலம் முழுக்க படிச்சுட்டு மட்டும்தான் இருப்பீங்க. ஒரு கொஸ்டினை எப்படி அட்டன் பண்ணணும், எப்படி அப்ரோச் பண்ணணும், அதே மாதிரி அந்த த்ரீ ஹவரில் நூற்றி ஐம்பது வினாக்களை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இல்லாமல் போயிடும். அதனால் நம்முடைய அகாடமி சார்பாக PG TRB தமிழுக்கான new syllabus wise material plus test page எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நீங்கள் நல்லா படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் லெக்சராக இருக்கேன், அதனால நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணவத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதே மாதிரி படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ படிங்க, படித்ததை டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise P D F format material plus test page எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் வந்து கேட்கலாம், சார் டெஸ்ட் பேஜ் மட்டும் நம்ம ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு. கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சிலபஸ்க்கான டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட் ஷெடியூலில் தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current affair G K test, இந்த மாதிரி ஓவரால் பிஜி டிஆர்பிக்கான எல்லா டெஸ்ட்டுமே கவர் ஆயிரும். ஆனால் டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் மெட்டீரியல் வந்து இன்க்ளூட் ஆகாது. ஓகேவா?
ஸோ டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் கொடுப்போம். அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் maybe material plus test batch join பண்ணுறீங்க அப்படின்னா மெட்டீரியலும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே கான்டெக்ட் பண்ணுவோம். ரெண்டையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வரக்கூடிய தேர்வை பொறுத்த மட்டும் போட்டியாளர்கள் வந்து அதிகமாக தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். எக்ஸாம் வந்ததுக்கப்புறமா தான் படிக்க போகிறேன், நான் அப்ளை பண்ணதுக்கப்புறமா தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அப்படி இருக்கும்போது இப்போ உங்களுக்கு நிறையா டைம் இருக்கும். நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுவீங்க, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, எக்ஸட்ரா எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் இப்போவே உங்களால் படிக்க முடியுது அப்படின்னா கால்பர் வந்ததுக்கப்புறமும் உங்களால் படிக்க முடியும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B Tamil Bharathiyar page வந்து நம்ம பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தும். புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து சூட்டபிள் ஆகும். ஓகேவா? ஸோ கீழே டிஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ தொகுப்பை P G T R B Tamil preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் English மேஜர் பற்றி பார்க்கலாம்.